முருகப்பெருமானை வந்து நேராக பார்த்த இடம். ஐயா தவம் மேலே அகத்தியரும் அருணகிரிநாதரும்.
இங்கே தான்
சாமி வந்து இறங்குன இடம்னு இது வந்து புண்ணிய ஸ்தலம்னு எல்லா சனமும் சாமி நல்லா சக்தி வழங்குறாங்க இங்கே.
வராங்க. இந்த மாடு வளர்த்துறீங்கல்ல, இது கோயிலுக்கான மாடுகளா?
கோயில் மாடு.
இதில் வந்து பால் கீழெலாம் பீச்சுவீங்களா?
பாலில் மிச்சி கோயிலுக்கு அவசியம்.
கோவிலுக்கு அபிஷேகம் பண்ணுவீங்க.
மாதம் மாதம் கார்த்திகை பகலில் பௌர்ணமி இரவு நல்ல சரியான
ம் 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 எப்போ எந்த மாதம் பௌர்ணமினாலும் மாதம் மாதம் வீட்டுக்கு கொடுக்கணும், ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைப்போம்.
மாதம் மாதம்.
ஸோ கண்டிப்பாக நேரடியாக முருகனும் அதுக்கப்புறம் வந்து அகத்தியரும் அவருக்கு வந்து காட்சி தந்ததாகவும். ஏ மக்களே எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகள் கோவில் இருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து அப்படியே ராமேஸ்வரம் போகிற வழியில் பிரப்பன் வலசை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த இடத்துல அந்த சுவாமிகள் இருக்காங்க. ஸோ இங்கே உள்ளே போயிட்டு அங்கே அந்த கோவில் எப்படி இருக்குது, இந்த கோவிலோட விசேஷம் என்ன, இது எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். உள்ளே நீங்கள் கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கோவில் நேருக்கு நேரம் இருக்குங்க. உள்ளே போனோம் அப்படின்னா உள்ளே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முருகன் அவர் வந்து கீழே இருக்கார், பாம்பன் சுவாமிகள் வந்து கீழே இருக்காங்க. அவங்களுக்கு மேலே வந்து முருகனை பிரதிஷ்டை பண்ணி அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து கோவில். கோவிலுக்கு மேலே வந்து அவங்க ஒரு சின்ன இது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த இடத்துல தான் வந்து முருகன் அகத்தியர் மற்ற முனிவர்கள்லாம் இவருக்கு வந்து தீட்சை வழங்கினாங்க, அவருக்கு வந்து நேரில் அருள் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஓவியத்தை வந்து வரைஞ்சே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே கோவிலுக்கு சைடில் போனோம் அப்படின்னா இந்த இடத்துல அந்த திருமணம் நடக்கும். திருமணம் நடந்ததுக்கப்புறம் பந்தி வைக்கிறதுக்கான இடமா இருக்கும்னு நினைக்கிறேன் இது. ஸோ அதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. காடை சுற்றி வந்து அந்த நித்திய கல்யாணி செடியாக அதை ஃபுல்லாமே வந்து வளர்த்து வச்சுருக்காங்க அழகாக. உள்ளே போனோம் அப்படின்னா ஏகப்பட்ட தென்னை மரங்கள் வளர்த்து வச்சுருக்காங்க. ஸோ இயற்கை எழில் கொஞ்சம் இடம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. அது மாதிரி இங்கே மாடும் வச்சுருக்காங்க. மாடே வளர்க்குறாங்கங்க இங்கே. ஸோ அது மாதிரி வந்து இங்கே கழிவறையும் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து இரவு நேரத்தில் தங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே தங்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு, மற்றபடி வந்து அவங்க போகணுன்னா குளிக்கணும்னா குளிச்சுக்கலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, இங்கே கழிவறைகளும் வச்சுருக்காங்க. ஸோ வந்து சேஃப்டியாக தங்கிட்டு போகிறதுக்கான ஒரு இடமும் கூட. ஐயா வணக்கம் ஐயா. நீங்கள் இங்கே வேலை பார்க்குறீங்களா?
ஆமாம், இந்த மாடு பார்க்குறேன் கோயிலில்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கய்யா? சரி சரி. இந்த மாடு வளர்த்துறீங்களா, இது கோயிலுக்கான மாடுகளா?
கோயில் மாடு.
இதில் வந்து பால் கீழெலாம் பீச்சுவீங்களா?
பாலில் மிச்சி கோயிலுக்கு அவசியம்.
கோவிலுக்கு அபிஷேகம் பண்ணுவீங்க. இங்கே இதெல்லாம் கட்டி வச்சுருக்காங்களே டாய்லெட்லாம், இங்கே வந்து தங்குவாங்களா நைட்டெல்லாம்?
இந்த நைட்டு விசேஷம் அன்னைக்கு தங்குவாங்க.
சரி சரி. தங்கிட்டு இங்கே இது பண்ணி சாப்பாடுலாம் இங்கே சாப்பாடு போடுவாங்க ஃப்ரீ.
சாப்பாடுலாம் விசேஷம் அன்னைக்கு இங்கே சாப்பாடு போடுவாங்க. கோயில் விசேஷம் என்றைக்கு வருதோ கார்த்திகை மாலை அப்படி டைம் வருங்க, அப்போ எல்லாம் போடுவாங்க, அன்னதானம் போடுவாங்க.
ஆ ம். அன்னதானம் போடுவாங்க. சரிங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்கும்ல.
ஆ
எப்படின்னா இப்போ நான் ராமநாதசாமி கோயிலுக்கு போகிறேன், ஒரு நல்லது நடக்கும்.
ஆமாம்.
இன்னொரு கோவிலுக்கு போகிறேன், ஒரு குழந்தை வரம் வரும்.
சரி சரி.
இந்த கோவிலுக்கு வந்தால் என்னங்கய்யா ஸ்பெஷலு?
என்ன இந்த மாதிரி வந்து யாகம் இது வந்து இந்த போட்டு வரேன்.
ம். வாங்க வாங்க வாங்க. மாட்டுக்கு தீனி நீங்கள் தான் போடுறதா?
ஆமாம், எல்லாமே நம்ம
சரி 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 சரிங்கய்யா.
இது சாமி வந்து இங்கே பாம்பன் சாமி தவம் இருந்தனால இந்த கோயிலுக்கு கொஞ்சம் பவர் நல்லது.
இங்கே தான் தவம் இருந்தாங்க.
ஆமாம்,
இல்லை இப்போ இங்கே என்ன மேக்ஸிமம் வந்து நேர்த்தி வைப்பாங்க?
அது அவங்கவுங்க நேர்ச்சி நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க.
என்ன நேர்த்தி வச்சாலும் நடக்கும்.
ஆமாம், நடக்கும்.
ம் ம்
அவங்கவுங்க சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் ஒரு நேர்த்தின்னா இது நான் பாம்பன் சாமி வந்து அவங்க பாம்பன்லேருந்து வந்து இங்கே வந்து தவம் இருந்தது, அதனால் புண்ணிய சாமின்னு சொல்லி எல்லாருமே வராங்க, எல்லாம் செய்கிறாங்க, எல்லாமே நடக்குது.
ம் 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 ம். எல்லாமே நடக்குது, நல்லது ஃபுல்லாக நடக்குது.
அவங்க எல்லாம் குழந்தைக்கு வரம் கேட்குறாங்க, அந்த அங்கிட்டு சாமி அடித்து விளக்கு போடுறாங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி சரிங்க. நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு 5-6 மாதமாக தான் இருக்கேன்.
6 மாதமாக இருக்குது. சம்பளமா உங்களுக்கு?
ஆ, சம்பளம் கொடுப்பான்.
சரி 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 சரிங்கய்யா.
அன்றைக்கி அப்புறம் இருக்கான் அது இருக்கா மாதிரி என்ன பார்க்க அந்த மாடு இருக்கு.
ம் ம்
அந்த மாடுக்கு பாலை வந்து சாயங்காலம் அவசியத்துக்கு வரும்.
ம்.
அப்புறம் அந்த பால் மிச்சத்தை தயிருக்கு வரும்.
சரி சரி
அப்புறம் காலையில் பீச்சுற பால் எல்லாமே அவசியம் பால்.
சரி சரி.
அப்புறம் நேற்று நிறைய பேர் பால் கொடுப்பாங்க.
ஓ சரி சரி சரி.
அந்த பால் கொடுக்குற பாலெல்லாம் அவசியம் பண்ணிடுவோம்.
அபிஷேகம் பண்ணிடுவாங்க.
ஆமாம், தராங்க, சும்மா காசு வாங்கி கொடுத்தாங்க.
சரி சரி சரிங்க. நீங்கள் எந்த ஊருங்கய்யா?
எனக்கு நான் வந்து சாத்தக்கணும் சார், பக்கத்து ஊர்.
இங்கே தான் பக்கத்தில் தான். சாத்தக்கணும் சார். சரி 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 சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாம், பக்கத்து ஊர். ஆமாம்.
ஸோ வந்துட்டு அதை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லாமே வந்து இயற்கையாக எல்லாமே வளர்த்து வச்சுருக்காங்க. அத்தி மரம், இத்தி மரம், ஃபுல்லாமே இந்த எலுமிச்சம் செடியிலேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு இடங்க இது. வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மன நிம்மதி இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ அது மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த விழுவ மர செடி கூட நிற்கிது. விளாங்காய் கூட அதிகமாக காய்ச்சிருக்கு பாருங்க. இது என்ன காயின்னு தெரியலை. அம்மா இது என்ன செடிமா? இதான் விழுவையா? சரி சரி சரி, விழுவதாங்க விழுவதாங்க, கண்டுபிடிச்சிட்டேன். எவ்வளோ எவ்வளோ பெரிய காயாக இருக்குன்னு பாருங்க. கீழே விழுந்து கிடக்கு, உடஞ்சி போய் கிடக்கு. ஏதாவது சாப்பிட்டுட்டு கீழே போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, கீழே விழுந்து கிடக்கு. இது வந்து உடலுக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பழம். இது சாப்பிடும்போதுமே வந்து பார்த்து சாப்பிடணும். ஏன்னா உள்ளே வந்து தெரியாதவங்களாம் சாப்பிட முடியாது, பிசுன்னு இருக்கும். ஸோ அதுதான் வந்து முக்கியம். பிசுன்னு இருக்கும். அந்த பிசுனை எடுத்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா வாய்ப்பெல்லாம் ஒரு மாதிரியே ஒட்டிக்கிட்டு கசந்து கிடக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் தோப்பு சக்தி உள்ளது. ஸோ வயிற்று புண்ணாத்தும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து விழுவ மரம் வச்சுருக்காங்க. 2 மரம் வச்சுருக்காங்கங்க. வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க.
நீங்கள் இங்கே வேலை பார்க்குறீங்களாம்மா?
ஆமாப்பா.
சரி சரி சரிம்மா. நீங்கள் எந்த ஊருமா?
சரிப்பா.
நீங்கள் எந்த ஊர்?
நான் இருந்தது நாகப்பட்டினம். இங்கே சாமி கும்பிட வந்தால் இங்கே கோயிலுக்கே 10 வருஷமாக இருந்துட்டேன்.
சரி சரி சரி. இங்கே ஓ இங்கேயே இருக்கீங்க 10 வருஷமா.
இங்கே இருந்துட்டேன். சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிக்கிட்டு.
சரி சரி. சாப்பாடெலாம் நீங்களே ஆக்கிக்கிறீங்களா?
ஐயா ஆமாம், ஐயாவுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் செஞ்சோம்.
ம். ஓ 2 பேருக்குமே.
ஆமாம்.
சரி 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 சரிங்கம்மா.
ஆ ஆ
சரிம்மா சரிம்மா. இந்த கோவிலுக்கு எதுக்காகம்மா மேக்ஸிமம் எல்லாருமே வராங்க?
அவங்க சாமி வந்து இறங்கின இடம் இது.
சரி சரி.
அவங்க சாமி ஒரு தவம் இருந்தது இங்கே வந்து பாம்பன் சாமி இங்கே வந்து தவம் இருந்தது.
ம் ம் ம்
48 நாள் தவம் இருந்திருக்காங்க.
ம்
தவம் அவங்க முருகனை கைப்பிடிக்கிறதுக்காங்க, கண்ணால் பார்க்குறது.
ம் ம்
முருகப்பெருமானே முருகப்பெருமானே முருகப்பெருமான் வந்து அவங்களுக்கு 48 நாள் காய்ச்சி கொடுத்துட்டாங்க.
ம் ம்.
காய்ச்சி கொடுக்கவும் சீவசமாதிக்கு அங்கே போயிட்டாங்க சென்னைக்கு சாமி.
சென்னைக்கு போயிட்டாங்க.
அங்கே போய் சீவசமாதியாக இங்கே வந்து பூமிக்கு இங்கே வந்து சாமி வந்து இறங்கின இடம்னு இது வந்து புண்ணியசாலம்னு எல்லா சனமும் சாமி நல்லா சக்தி வழங்குறாங்க இங்கே.
ம். சரி, இங்கே வராங்களே என்ன நேத்திக்கு? ம் ம். வராங்க. சரி சரி. என்னென்ன நினச்சது தான்.
நினச்சதான் முடிக்கிறாங்க. என்ன நினச்சி போனீங்களோ ஜெயமாகும்.
ம். ஆனால் மேக்ஸிமம் எதுக்காக இங்கே வந்து நேர்த்தி வைக்கிறாங்க?
கண்ணு
ம்.
நேத்தி அதான் நினச்சதான் முடிச்சிருவாங்க. என்ன நினச்சி வந்தீங்களோ அது கரெக்டாக உங்களுக்கு ஜெய நல்ல விதமாக செஞ்சு கொடுத்துருவாங்க.
நினச்சது மட்டும். ம். சரி சரிம்மா.
ஆமாம்.
நானும் போய் நினச்சிக்கிட்டு போகிறேன். நம்ம யூடியூப் சேனல் வந்து ஆ சரி, ஏதோ உங்கள் வாய் புண்ணியத்தில் நம்ம யூடியூப் சேனல் மென்மேலும் வளரட்டும்.
என்ன நினச்சி போறீங்களோ உங்களுக்கு கரெக்டாக முடிஞ்சிருப்பா. ஆ ஆமாம். ஆ வளருங்கய்யா, வளரும் வளரும் வளரும்ப்பா, வளரும்.
சரிம்மா, போயிட்டு வரவா? நன்றிம்மா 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 நன்றிம்மா. ம் ம் ம்.
என்ன நினச்சி வந்தீங்களோ உங்களுக்கு கரெக்டாக ஐயா ஜெயமாகும்.
சரிம்மா சரிம்மா. சரி சரிங்கம்மா.
கண்ணு கண்ணால் காட்டுவாங்கப்பா, கங்காச்சி காட்டுவாங்க.
சரி, நான் உள்ளே போய் பார்த்துட்டு வரட்டுமா?
ஆ பார்த்துருங்க, பாருங்க பாருங்க, போங்க ஐயா.
சரி. ம். ஸோ ரொம்ப பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுதான் நடக்கும் அப்படிங்கிறதில்ல, நீங்கள் என்ன நினச்சி வந்தாலுமே அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளுமே வந்து நம்ம என்ன நினைக்க போகிறோம்?
கார்த்திகை பௌர்ணமிக்கு வந்தால் தான் நல்லா கூட்டமாக இருக்கும்.
விசேஷமாக இருக்கு என்னண்ணே? அடுத்த ட்ரிப் வந்துடுவோம்ண்ணே.
மாதம் மாதம் கார்த்திகை பகலில், பௌர்ணமி இரவு நல்ல சரியான கூட்டம்.
ம் ம் ம். எப்போ எந்த மாதம் பௌர்ணமினாலும்?
மாதம் மாதம் மாதம்
மாதம் மாதம். சரி சரி சரிங்கண்ணே. அடுத்த பௌர்ணமி கண்டிப்பாக வந்துடுவோம்ண்ணே. நன்றிண்ணே.
கார்த்திகைக்கு வாங்க, பகலில் நல்லா கூட்டமாக இருக்கும்.
சரி சரி சரி. நீங்கள் எந்த ஊருண்ணே? இந்த பெரியப்பட்டினத்துலேருந்து வரீங்களா?
நான் பெரிய வட்டம்.
சரி சரி. நம்ம ராமேஸ்வரம்ண்ணே. சரி, உள்ளே போயிட்டு வந்துடுறேன். ஸோ நம்ம என்ன வேண்ட போகிறோம், நம்ம யூடியூப் சேனல் வந்து மேன்மேலும் வளர்ந்து இதிலேருந்து ஒரு நல்ல வருமானத்தை எடுத்து வீட்டுக்கு கொடுக்கணும், ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ கண்டிப்பாக கூடிய விரைவில் நடக்கும். கூடிய விரைவில் பாம்பன் சுவாமிகளும் என்னப்பன் முருகனும் அதை நடத்தி வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஐயாவை வணங்கிக்குவோம்.
அதான் இது வந்து ஐயா வந்து தவம் பண்ணி முருகப்பெருமானை வந்து நேராக பார்த்த இடம்.
ம்.
ஐயா தவம் பண்ணிக்க மேலே அகத்தியரும் அருணகிரிநாதரும் முருகப்பெருமான்கிட்ட போய் உங்களுக்கு நிகரானவர் தான், அவருக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு ஐயாவுக்கு முன்மொழிஞ்சிருக்காங்க.
இங்கே தான். ம் ம் ம்.
முன்மொழியுமே முருகப்பெருமான் நேரம் வந்து ஐயாவுக்கு உபதேசம் பண்ணிடுறாங்க.
இந்த இடம்.
ஆமாம்.
சரி சரிங்க. இவங்களோட சீவ சமாதியே இதானா இல்லை வேறு எங்கேயும் இருக்கு? ம்.
திருவான்மியூர், சென்னை.
அங்கே இருக்குது.
ஸோ மக்களை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக பாம்பன் சுவாமிகள் கோவிலில் வந்து நிற்கிறோங்க. இப்போ அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ இவங்களோட டீட்டெயில் பற்றி நம்ம லைட்டாக நான் மேலோட்டமாக சொல்கிறேன். ஸோ இவங்க வந்து பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு அழைக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, இவர் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம ராமேஸ்வரத்துக்கு போகிற வழியில் இருக்கிற பாம்பனில் தான் வந்து பிறக்கிறாரு. சின்ன வயசுலேயே இவருக்கு வந்து ஞானம் பெற்றவராம். சின்ன வயசுலேயே வந்து இந்த ஆன்மீகத்தின் மீது அக்கறை கொண்டு என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆன்மீக பணி செய்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து ஒரு பாக்கியம் அமைஞ்சு எல்லா இடத்துக்குமே போயிட்டே வந்துக்கிட்டு இருக்காராம். ஸோ அப்படி போய்கிட்டு வரும் பொழுது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு. அப்படி அமர்ந்து இருக்கும்போது இவர் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் மீது வந்து அதிக பற்று கொண்டு முருகப்பெருமானே வந்து அதிகமாக நினைக்கக்கூடியவர். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து அவர் இருக்கும்போது நேரடியாக முருகனும் அதுக்கப்புறம் வந்து அகத்தியரும் அவருக்கு வந்து காட்சி தந்ததாகவும், அந்த காட்சி பெற்ற இடத்தை தான் இப்போ வந்து இந்த பாம்பன் பத் சுவாமிகளை அமைச்சு வந்து வழிபட்டுட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா மன நிம்மதி கிடைக்கிறது மட்டும் கிடைக்காது, நீங்கள் என்ன நினச்சி வர்றீங்களோ அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேக்ஸிமம் இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாருமே இந்த இடத்துல வந்து திருமணத்தை வந்து அதிகமாக வந்து நடத்துகிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட விசாரித்தோம் அப்படின்னா, மேக்ஸிமம் திருமணம் பாரம், அதாவது திருமணம் வந்து நடக்கலை, ரொம்ப நாள் அப்படியே தள்ளிட்டே போகுது அப்படின்னா இந்த கோவிலில் வந்து ஒரு நேர்த்தி ஒன்று வச்சுக்கிறாங்களாம். இந்த மாதிரி எனக்கு திருமணம் நடந்துச்சுன்னா நான் என்னோடய குழந்தைக்கு இங்கேயே திருமணத்தை உங்கள் காலடியிலேயே நடத்தி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த கோவில்லையே திருமணம் நடத்துகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவுமே விசேஷமான ஒரு இடம் தாங்க இது. இந்த இடம் யாருக்காச்சும் திருமணம் முடியலை, இன்னுமே திருமணம் வந்து தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா திருமண தோஷம் நீங்கி உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே எப்படி வரணும் அப்படிங்கிற டீட்டெயிலாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் கிடையாது, இங்கே வர்றதுக்கான கூகுள் மேப் லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு வாங்க.
ஸோ இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ராமநாதபுரத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துக்கு போகிற வழியில் அப்படியே உச்சப்புள்ளியை தாண்டினோடனே இடதுபுறமாக பிரப்பன் வலசை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய ஆட்சி ஒன்று போட்டிருப்பாங்க. இதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா கோவில் இருக்குங்க.
ஸோ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதம் பௌர்ணமிக்கும் அது மாதிரி கார்த்திகை திருநாள் இந்த முருகனுக்கு உபயோகப்பட்ட நாட்களில் இங்கே வந்து ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அபிஷேகம் பண்ணுறதுலேருந்து மற்ற எல்லாமே இங்கே வந்து நடக்கும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் டீட்டெயில் சொல்லியிருப்பேன். அப்புறம் இங்கே உள்ளவங்ககிட்டையும் கொஞ்சம் விசாரித்து உங்களுக்கு டீட்டெயில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்து ஏதாச்சும் ஒரு கோவில் வீடியோலையோ இல்லை ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோலையோ உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.